இப்படி ஒரு முறை வேர்க்கடலை சட்னி செய்து பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும் டிஃபனுக்கு. முக்கால் பங்கு நூறு உலக்கில் வறுத்த வேர்க்கடலையை தோல் எடுத்து வச்சுக்கிட்டோம். ஒரு சட்டியில் கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய், மூணு வரமிளகாய் போடுறேன், ரெண்டு பல்லு பூண்டு பற்களை தட்டி போடுறேன். இந்த இடத்துல மிளகாயை இன்னும் மூணு வரையிலும் நீங்கள் அதிகப்படுத்திக்கலாம், ருசி அட்டகாசமாகவே இருக்கும். நல்லா அந்த மிளகாய் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் புளியை போட்டு ஒரு அஞ்சு செகண்டில் எடுத்து அந்த வேர்க்கடலையோடு சேர்த்துட்றோம். உப்பு போட்டுக்கிறோம் வேர்க்கடலையில். தேங்காய் ஒரு டேபிள் ஸ்பூன் கம்மியாக தான் போடணும். இதை நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி போட்டு நைஸ் விழுதாக அரைச்சிக்கலாம். கெட்டியாக நீங்கள் எடுத்து வைக்கிறதா இருந்தால் சாதத்துக்கு கெட்டியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பத்து மிளகை ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுக்கிறோம். இப்போ கடுகு உளுந்து தாளிக்கிறோம். ஒரு வரமிளகாயை துண்டு துண்டாக போட்டுக்கிறோம். கருவேப்பிலை மிளகாய் கொஞ்சம் கருத்ததுக்கப்புறம் அந்த இடித்து வச்ச மிளகை சேர்க்குறோம். இப்போ இந்த அளவுக்கு பொடியாக பண்ண ஒரு கைப்பிடி வெங்காயம், பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறோம். நல்ல ஓரளவுக்கு அறுபது சதவீதம் ஃப்ரை ஆனோன்னு எடுத்து சட்னியில் கொட்டிடுறோம். பெருங்காய பொடி சேர்த்துட்றோம். இப்போ கெட்டியாக இருக்கிறத நீங்கள் மதிய சாதத்துக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு டிஃபனுக்கு நல்ல நீர்க்க தண்ணியாக விடணும். இந்த சட்னி ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் இன்னும் கூட நிறைய, நான் மிளகா கம்மியாக போட்டிருக்கேன், நீங்கள் மிளகா ஜாஸ்தியாக போட்டுக்கலாம். ஒரு முறை செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப இந்த சட்னியை செய்வீங்க. ஒரு முறை செய்து பாருங்கள், நல்லாயிருக்கும். உங்கள் உற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாழ்வோம் என்றும் நலமுடன்.